இதே நாளில்தான் இலங்கையில் இராணுவ அணிவகுப்பில் பிரதமர் ராஜீவ்காந்தி 1987 ஜூலை 30ஆம் தேதி தாக்கப்பட்டார். இலங்கை தமிழர் பிரச்சினையை தீர்க்க அன்றைய தமிழக முதல்வர் எம்ஜிஆருடன் இணைந்து சமரச திட்டம் ஒன்றை உருவாக்கினார் அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி. இலங்கை உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இந்தியா இலங்கை அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியும் இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனாவும் 1987 ஜூலை 29ஆம் தேதி இலங்கை தலைநகரான கொழும்பில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்படும் உள்ளிட்ட அம்சங்கள் அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருந்தன. ஒப்பந்தம் கையெழுத்தான மறுநாள் ராஜீவ்காந்தி டெல்லிக்கு புறப்பட்டார். அவரை வழி அனுப்பி வைக்கும் வகையில் இராணுவ அணிவகுப்பு மரியாதை நடந்தது. அதனை ஏற்க ராஜீவ்காந்தி சென்றபோது இலங்கை கடற்படை சிப்பாய் விஜிதா ரோத்தன் என்பவன் திடீரென்று துப்பாக்கியை திருப்பி ராஜீவ்காந்தியை தாக்கினான். சட்டென்று சுதாரித்துக் கொண்ட ராஜீவ் தாக்குதலில் இருந்து தப்பினார். இதனால் அவரது பின்னந்தலையில் விழ வேண்டிய அடி தோளில் விழுந்தது. இந்த சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளான போதும் ராஜீவ் அதிரவில்லை. இந்த சம்பவத்தை அவர் பெரிதுபடுத்தவும் இல்லை. ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற சிங்கள தீவிரவாத அமைப்பில் இருந்த விஜிதா ரோத்தன் ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை. இலங்கையை இந்தியாவிடம் தாரை வார்த்து கொடுத்து விட்டதாக நினைத்தான். அதனால் ராஜீவ்காந்தியை தாக்க முற்பட்டான்.